நல்லூர் பிரதேச சபை தொகுதிக்குட்பட்ட அனைத்து மக்களுக்கும் அன்பான ஒரு வேண்டுகோள். மிக நீண்ட காலமாக எங்களால் செயல்படுத்தி வந்த திண்ம கழிவகற்றல் தற்சமயம் ஒரு சிக்கலான விடயத்துக்குள் முகம் கொடுத்துள்ளோம். என்னவென்றால், நாங்கள் திண்ம கழிவகற்றலை எடுத்து அந்த பொறிமுறையை செய்வதற்கான எங்களுக்கு பொருத்தமான இடம் இதுவரை காலமும் எங்களுக்கு அமையாத காரணத்தினால் நாங்கள் மிகப்பெரிய ஒரு சிரமத்துக்கு முகம் கொடுத்துள்ளோம். தற்சமயம் அதுக்கான ஒரு தீர்வாக முதலாக எங்களிடம் சுற்றுச்சூழல் அதிகார சபையினால் எங்களுக்கு அதுக்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இருந்த போதிலும் அதுக்கான அமைவிடம் தற்சமயம் வேலை பளுக்கள் வேலை நிமித்தம் உள்ளதனால் அது இன்னும் முடிவடைவதற்கு இன்னும் 2-3 மாதங்கள் தேவைப்படுவதால் தற்சமயம் நாங்கள் திண்ம கழிவுகளை உங்களிடமிருந்து பெற்று அதுக்கான தரம் பிரித்தல் பகுதி எங்களிடம் தற்சமயம் இல்லாத காரணத்தினால் நாம் மிகப்பெரிய சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளோம். ஆகையால் மக்களே, இதில் ஒரு விழிப்புணர்வு உங்களுக்கிடம் கண்டிப்பாக தேவை. இந்த திண்ம கழிவுகளை நீங்கள் எங்களுக்கு தரம் பிரித்து தரும் பட்சத்தில் அதை நாங்கள் அதை டிப்போஸ் பண்ணுறக்கூடிய இடம் வசதிகள் எங்களுக்கு இலகுவாக இருக்கும். ஆகையால் உங்கள் ஒவ்வொரு கையில் தான் எங்கள் பிரதேசத்தின் அழகும் தூய்மையும் உள்ளது. ஆகையால் இதில் நீங்கள் ஒரு எங்களுக்கு எங்களோட முழு ஒத்துழைப்பையும் தருமாறு நான் மிக தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறேன். அதை விடுத்து இந்த இடத்தில் நான் இன்னொரு ஆளுக்கு நன்றி கடமைப்பட்டுள்ளேன். நமது பிரதேச செயலாளர் அவர் மிக நீண்ட நாள் பலனாக இன்று அதுக்கான அனுமதியை எங்களுக்கு பெற்றுத் தந்துள்ளார். அதை பெற்றுத்தந்த GA governor agent அவருக்கும் எனக்கு நன்றி இந்த இடத்தில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று தான் அந்த எங்களை கையளித்தார். அதுக்கு அமைவாக நாங்கள் இனிவரும் காலங்களில் வினைத்திறனாக எங்கள் திண்ம கழிவகற்றல் செயல்பாடுகளை செய்வோம் என நான் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன். எனக்கும் இன்னும் ஒரு இரு வாரங்கள் இதில் நாங்கள் ஒரு பாரிய சவாலை எதிர்நோக்கியுள்ளோம். அதற்கமைவாக இன்னும் ஒரு இரு வாரங்களில் நாங்கள் முழுமையாக உங்களிடமிருந்து வினைத்திறனாக எங்கள் திண்ம கழிவகற்றலை கொண்டு செல்வோம் என்பதை உறுதியுடன் கூறுகின்றேன். நன்றி.
எங்கொண்டே போட போகிற
சட்ட நடவடிக்கை.
என்ன இருந்தாலும் பார்த்தேன்.
வீதிகளில் குப்பைகளை போடுறவர்கள் மீது சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படுமா?
சட்ட அமைப்புகளுக்கு ஏற்ப அவர்களுக்கு இனம் காணப்பட்டு அவர்களுக்கு சட்டபூர்வமாக அதற்கு தண்டம் விதிக்கப்படும். அதை நாங்கள் எதிர் முதல் அமர்வில் அதுக்கான தீர்மானத்தை இயற்றி அதைத் தொடர்ந்து நாங்கள் அது சட்டபூர்வமாக அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுப்போம். எம்பேமெண்ட் போலீஸ் ஊடாக அதுக்கான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும்.
கடந்த இறுதியாக தாங்கள் ஆட்சியில் இருந்த பொழுது சேதன பசளை உற்பத்தி நிலையமாக காரைக்காலை பயன்படுத்தி வந்தீர்கள். இனி அந்த நிலையம் மீண்டும் அவ்வாறு எப்பொழுது இருந்து செயற்படும்?
உண்மையிலேயே நான் அது பொறுப்பெடுக்கும் போது நான் கடந்த ஆட்சி காலத்தில் நான் பொறுப்பெடுக்கும் 2020ஆம் ஆண்டு பொறுப்பெடுக்கும் போது அந்த காரைக்கால் திண்ம முகாமைத்துவ மையமானது முற்றாக கேட் வாசல் வரைக்குமாக அது திண்ம கழிவுகளால் நிரம்பி இருந்தது. அதை நாம் படிப்படியாக குறைத்து அதை நாங்கள் செயற்கை உரம் இயற்கை உரம் பாய்க்கும் இடமாக நாங்கள் அதை மாற்றியிருந்தோம். அது மீண்டும் அது எங்களை துரதிருஷ்டவசமாக அது முற்றாக முற்றிவிட்டது. அதில் மக்களும் அதில் ஆர்ப்பாட்ட எதிர்ப்பு தெரிவிப்பதற்கான அந்த இடத்தில் நாங்கள் தொடர்ந்தும் இவ்வாறான செயல் திட்டங்களை செய்வதற்கான எண்ணப்பாடு இல்லை. அதுக்கான மாற்று இடமாக நாங்கள் நல்ல பிரதேசத்துக்கு உட்பட்ட கேரமனங்கு இந்து மாநிலத்துக்கு அண்மித்த பகுதியில் நாங்கள் அதுக்கு ஒரு இடம் அமைக்கப்பட்டு எங்களுக்கு வர வேண்டிய நிதி பங்களிப்புடன் எங்கள் கடந்த காலம் 2009 தொடக்கம் 2015 ஆன எங்களுக்கு முத்திரை தீர்வின் நிதியை அந்த இடத்துக்கு ஒதுக்கி அந்த இடங்களுக்கு முழுமையாக வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. எதிர்வரும் காலங்களில் காரமுனங்கு எல்லாம் எங்கள் கம்போஸ்ட் யார்ட் இயங்கும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அது ஒதுக்குப்புறமான இடமாகவும் மக்கள் குடியிருப்பு அற்ற இடமாகவும் இருப்பதனால் அதை நாங்கள் அந்த இடத்தில் நாங்கள் சிறம்பட செய்வோம் என நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.